Hey guys, welcome back Ganesh. இந்த வீடியோல காதலர் தினத்தன்னைக்கு நடந்த பல காமெடியான சம்பவங்களை பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மேக்கப் போறதுக்கு ஒருவேளை அவங்களோட எக்ஸ் வர சொல்லியிருப்பாங்களோ? அப்படி lovers day அதுவுமா சர்ப்ரைஸா போய் நின்னு வச்சுக்க. பிரதர், நீங்க ஆல்ரெடி பல நூறு வாய்ப்புகளை மிஸ் பண்ணிட்டு போயின்னு இருக்கிறீங்க. லவ்ஸ்லாம் கொஞ்ச நாள்ல போயிடும் சார். அங்க பாருங்க, 60 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் தாண்டி போயின்னு இருக்குது.
உனக்கு ஒண்ணுனா நான் இறங்கி வருவேன்டா, நம்ம நட்புக்காக தான்.
கல்யாணத்துக்கு வர மாதிரி வர சொல்லுங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ற மாதிரி வந்துன்னுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு அவங்கவுங்க மேல அப்படி ஒரு நம்பிக்கைன்றன்னு. காதலர் தின நல்வாழ்த்துக்களை இப்படிலாம் வற்புறுத்தி சொல்லவே கூடாதுங்க.
பிப்ரவரி காலத்துக்கு நல்லா இருக்கு.
காதலர் தின சிறப்பு பாத்ரூமுங்க. பொண்ணை தேடி நம்ம ஓடக்கூடாதுன்னு அம்மா சொன்னதை கொஞ்சம் சீரியஸா எடுத்துட்டாரு. ஆன்லைன்ல லவ் பண்ணும்போது எல்லாத்தையும் கேட்டவர் இதை கேட்க மறந்துட்டாரு. பாட்டி கூட கேம் வச்சு விளாட போறேன்னு சொல்லிட்டு பண்ற வேலையாங்க அதெல்லாம். ஆண்கள் பாதுகாப்பு சங்கம், ஆண்கள் முன்னேற்ற சங்கம்னு எதனா ஒண்ணு கொண்டு வந்தே ஆகணுங்க.
கல்யாணம் பண்ண அன்னிலேருந்தே ஒரே டார்ச்சர் தான் எனக்கு. இப்போ கூட நான் நிம்மதியாக கூட இல்லை.
அப்படி ஒரு காதல் சார். கோலம் போடும்போது கூட கொசு அடிக்க போயிடுவார் இவரு. எங்க பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு கவலையில இருந்தா இதை விட ஒருத்தர் ரொம்ப கவலையில இருக்கிறார். காதல் தினத்துக்கு ஒரு படி மேல போயிட்டு பனி பிரதேசத்துக்கே கிளம்பி போயிட்டாங்க. எதுல ப்ரொபோஸ் பண்ணாங்க? எல்லாம் காதல் தானே சார்ஸ்ல ப்ரொபோஸ் பண்ணாங்க. அப்புறம் அவருக்கு வேற வழி தெரியலங்க, எத்தனை பேர்ட்ட தான் போய் நீட்டுவாரு. அவங்க தட்டுல இருந்து ஒரு சிக்கன் எடுக்க, நீ ஏன் ஒண்ணு எடுக்கிற, இந்த எல்லாத்தையும் எடுத்துக்கோன்னு கொடுத்தாங்க தாராள மனுஷா. அரிசியை மாத்தி மாத்தி போட்டுக்க சொன்னா அங்க ஒரு ஈகோ கிளாஸ் ஆகி போய் சண்டை. ஐயா, லவ்வர்ஸ் டேக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கே பல பைக்கெல்லாம் அடமானம் வைக்கணும் போலயேங்க. காதலர் தினம் ஆரம்பத்துல இப்படி இருந்தவங்க 5 நிமிஷம் கழிச்சு அவங்களோட 14 கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தனித்தனியே சாக்லேட் எடுத்துட்டு போறாருங்க.
Karthik, I love you.
வீட்லயே கிட்டத்தட்ட 7 வாட்டி பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. கோயம்பேடு மார்க்கெட்லயே பூ இல்லாத அளவுக்கு நீங்க பூ வாங்கிறீங்க சார். எவ்வளவு கேரிங்கா பாத்துக்கிறாரு பாருங்க. உடம்பு சரியில்லாதப்ப பாத்துக்கிறதுக்கு பேரு தான் இது. சாதா காதல கொடுக்குற கிஃப்ட் இல்ல, கொளுத்துன காதல கொடுக்குற கிஃப்ட். மண்டையில அவ்வளவு கள்ளிமண் இருந்தும் பூ வளராத காரணத்தால இவங்கள சொருவ ஆரம்பிச்சிட்டாங்க.
நாங்காலி நாங்காலி.
ஒரு கிலோ சிக்கனை 240 தான், 350 400 குத்தி எதுக்கு வாங்கணும்? பிப்ரவரி 14 அன்னைக்கு ஸ்கூலை ஈவினிங்ல விடாதீங்க, நைட்டு 9 மணிக்கு விடுங்க.
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும் சிரிக்க.
சப்பாத்தில ப்ரொபோஸ் பண்ண நினைச்சது பெருசு இல்லைங்க, அவ்வளவுதான். சாப்பாடுங்கிறது தான் இப்ப பிரச்சனை. ஆசையா ஊட்டுறாருன்னு பார்த்தா கீழே விழுந்த அப்பளத்தை பொறுக்கி வாயில ஊட்டுறாரு. காதலர் தினம் அன்னைக்கு இப்படி ஒரு பிரியாணி காதலர்னா நல்லா இருக்குமா? மூஞ்சிக்கு நேரா பார்த்து பேசணும்னாங்க, அதான் காலு கட்டிங் பிளேயர் மாதிரி போயிருச்சு. அங்க எல்லாரும் பிரிய போற கஷ்டத்துல இருந்தா அதுக்கு நடுவுல ஒருத்தர் உனக்கு என்கிட்ட என்ன பிடிக்கும்னு கேட்டதுக்கு அவங்க ஒரு பதில் சொன்னாங்க பாருங்க.
அதனால
விளையாடாத சொல்லு.
விவசாயம் செய்யற, அதனால கல்யாணம் பண்ணிக்கணும்.
கைய புடிங்கிட்டு ஓட அண்ணான்னு கூட்டு வராதவரு. இதெல்லாம் நியாயமாக தூங்கினுங்கிற ஒரு மண்டையில பேப்பர் ஓட்டிய ரீல்ஸ் எடுக்கிறத. வீட்டுக்குள்ள இருக்கும்போது இப்படி இருக்கிறவரு வெளியே போனா எப்படி தெரியுமா? போலீஸ் வேலை தாங்க என் கனவு லட்சியம்னா. சரி, கடவுள் வந்து 2 வரம் கொடுக்குறாரு, போலீஸ் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு, எது வேணும்?
கேர்ள் ஃப்ரெண்ட் நீங்க எது சூஸ் பண்ணுவீங்க? பொண்ணுதான் ப்ரோ. பொண்ணுதான்.
இன்டர்வியூ எடுக்கும்போது அப்பாவை பக்கத்துல உட்கார வச்சு நான் 5 மணிக்கெல்லாம் எந்திரி பண்ணிட்டு அளந்து விட.
Wake up at 5 a.m. every day.
அங்க பாருங்க, மொத்த கிளாஸ் எது கேண்டீன் மாதிரி உட்காந்து சாப்பிட்டுருக்காங்க. ஒரு பகோடா கொடுத்தாங்களா? நடுராத்திரி 1 மணி ஆனா கூட இவங்க அக்கப்போர் ஆஃப் ஆக மாட்டேங்குதே. தலகாணி உரை இப்படி மாட்டலாமான்னு நாசா சயின்டிஸ்டே உட்காந்து பாக்குறாங்க. உங்க மாமியார் கூட அவ்வளவு கனெக்டா இருக்கிறீங்களே எப்படின்ட்டு கேட்க, எங்க போனாலும் அந்த இடத்தைய குதூகலமா மாத்திடுறாரு.
மேடம் நீங்க மூணாவது தெருல இருந்து இங்க வரைக்கும் பெருகிட்டே வரீங்க மேடம். நான் கூட முடிய ஸ்டைல் பண்றதுக்கு தான் பிராக்டிஸ் பண்றாங்கன்னு நினைச்சேன். அக்கா இப்படி முறைக்க முறைக்க எதை பார்த்துட்டு போறாங்கன்ட்டு பார்த்தா பூஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்கோமே, கையில கொஞ்சம் கொடுப்போமேன்னு பார்த்தா பழக தோசை கையில ஒட்டிச்சு. கணவரே வந்தாலும் கம்முன்னு ஓரம் போற அளவுக்கான ஒரு டான்ஸ் ஆடுறாங்க. அவங்க வீட்டு ஆட்களே வந்து பார்த்தா கூட யார் நீங்கன்னு கேட்கற அளவுக்கு மாத்திட்டாங்க. யார் அந்த எடிட்டர் கரெக்டான ஆடியோ யூஸ் பண்ணிருக்கிறாரு?
என்னமோ இவளுக பொண்ணு பார்க்க வந்த மாதிரி பூ வச்சுக்கிறதும் பொட்டு வச்சுக்கிறதும் புடவை கட்டிக்கிறதும் தாளிக்கிறாளுடா.
ஒரு ட்ரெயின்ல 6-7 சீட்டு வாங்கலாங்க, ஒரு ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்டே அவங்க வாங்குறது. ஆனா நம்ம கிளி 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 தம்பி இந்த சிரிப்புக்கெல்லாம் ஸ்டெப்பு போறதுக்கு எத்தனை நாள் பிராக்டிஸ் பண்ணாங்கன்னு தெரியலையே. அப்புறம் நாங்க கல்யாணத்து மொத்தத்தையும் போன்ல ஷூட்டிங் பண்றதுக்கு கேமரா பண்ணதுக்கு பையன் கூட எல்லாரும் வந்து செல்ஃபி எடுக்கிறத பார்த்தா அப்பாவுக்கு அப்படி ஒரு ஆனந்தம். சாண்டையும் போட முடியல, வெறும் காத்து தான் வருது, வாய்ஸா காணா. பாகுபலி படத்துக்கு டிக்கெட் எடுக்கணும், பாகுபலி 2 கொடுங்கன்னு கேட்பீங்க. இதுக்கே நெல்லிக்காய் வளர்க்கறதுக்கு வேர்ல்பூல் வாஷிங் மிஷின் கரெக்டா இருக்காதுங்க, சாம்சங்ல வளருங்க. அன்னைக்கு டான்ஸ் ஆடுற நேரமா பார்த்து எல்லாருமே ஒரே நேரத்தில் வழுக்கி விட்டாங்க. மணப்பெண் அவங்களுக்கு மேக்கப் போட்டுக்கிட்டா மாப்பிள்ளைக்கு வந்து மேக்கப் போடுறாங்க, என்ன செலவு மிச்சம். அங்க இருக்கிறதுல தெளிவாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறது மணப்பெண் தான்.
நேற்று நீ சிம்மாசனத்தில் ஒரு மணி நேரம் அசந்து தூங்கி விட்டாயாமே.
வைரத்தால குளிப்பாட்டணும்னு சொன்னது அது குத்திரும் இல்லையா, அதால பூவால குளிப்பாட்டுறாரு. அது எப்படிங்க வீடு கிளீன் பண்றதுக்கு 8 மணி நேரம் ஆகும்? ஆரம்பத்துல தூக்கி இப்படி வைக்கிறவரு 6 மாசம் கழிச்சு தூக்கி தண்ணியில போட்டுருவாரு. எதிர்த்தாப்புல போனவர் கார் கண்ணாடி உடச்சிட்டு அவரு பாட்டுன்னு போவா, இவர் உதவி செய்ய போனாரு.
கூடி போகும் கண்ணிமைக்கும் நேரம் போதும்.
சார் எந்த குழில இருந்து சாப்பாட்டை நோண்டி எடுத்துட்டு வரீங்க நான் தெரிஞ்சுக்கலாமா? வெளிநாடு போறோம், நம்ம பர்சனாலிட்டியை மாத்துறோம்னு இந்த அளவுக்குலாம் மாத்தக்கூடாதுங்க.
எங்க இவ்வளவு வேகமா போறீங்க? அங்க ஏதாவது ஸ்பீட் பிரேக் இருக்குதுன்னு தெரியுதுல்ல சார் உங்களுக்கு? சர்ப்ரைஸ் கொடுக்க வேண்டியவங்க போய் 3 நிமிஷம் ஆகுது. வேட்டி கட்டிட்டு மேடம் மலை ஏறினா எல்லாருக்கும் என் மேலதான் இருக்கும்னு சொன்னது யாரு? சப்பாத்தியில காதல் போய் சப்பாத்தியோட சைடிஷ்ல காதல் வருது. அவங்க ரெண்டு பேருக்கு சண்டை போல பெட்ஷீட் போத்த போனா சைத்தானா மாறிடுறாங்க. தம்பி நல்லா இருக்கிறீங்களா? இங்க தாத்தாவோட மனமார்ந்த கிஃப்ட் அப்படியே வாங்கி வச்சுக்காதீங்க, இன்னும் 4 கல்யாணம் இருக்குது. சார் இந்த பூ மாலையை தூக்குறதுக்கே பொண்ணு தனியா சாப்பிடணும் போலங்க. வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.